வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 2014 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் தமிழ்வாணன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் அவதூறுக்காக இழப்பீடு கோரி வழக்கை தாக்கல் செய்யும்போது என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற முக்கிய சங்கதிகளை விவரிச்சிருக்கிறாங்க. அவதூறுக்கும் தீங்கியலுக்கும் இடையே வேறுபாடுகள் இருக்கா? ஒருத்தர் அவதூறால் பாதிக்கப்பட்டால் எந்த சூழ்நிலையில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும்? ஒரு அரசு ஊழியர் மீது உயரதிகாரிகளிடம் கொடுக்கும் புகார் மனுவில் அவதூறான சங்கதிகள் இருக்குன்னு சொல்லி எனக்கு damages வேணும்னு சொல்லி கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? எதெல்லாம் அவதூறாக கருதப்படும் அப்படின்னு பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இழப்பீடு பெறுவதற்கான இந்த டாபிக் இந்த torts ஆக்டில் வருது. இந்த torts ஆக்டில் பெரும்பாலும் நீதிமன்றங்களில் ஒரு சில வழக்குகள் தான் இருக்கும். மேக்சிமம் என்ன, வாய்மொழியாக அவதூறு செய்து விட்டான், கெட்ட வார்த்தை போட்டு ஏசிட்டான், பொதுமக்கள் முன்னாடியில் ஏசிட்டான், இதனால் என் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கு, என்னுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நிறைய வழக்குகள் தாக்கல் செய்வாங்க. இதிலே நிலையான அவதூறு, வாய்மொழி அவதூறு, லிபல் அண்டு சேலண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற வழக்குகள் தான் நீதிமன்றத்தில் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் டாட்ஸில் எதெல்லாம் தீங்காக கருதப்படும், எந்த நேரத்தில் ஒரு குற்றச்செயல் தீங்காகும், எது சிவில் தவறு, எது கிரிமினல் தவறு அப்படின்னு பல விஷயங்களை அந்த ஆக்டில் பேசியிருக்காங்க. அது சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு சட்டம் கிடையாது. நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்புகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் அந்த சட்டம். அதாவது ஒருவர் தனது உரிமைக்கு இழப்பு ஏற்படும் பொழுது அவ்வாறு ஏற்பட்ட இழப்பிற்கு இழப்பீடு கோரி வழக்கை தாக்கல் செய்வார். அதுக்கு பார்க்க வேண்டியது torts ஆக்ட். அதாவது ஒருவருடைய செயல் அல்லது நடத்தை மூலமாக ஒரு நபருக்கு இழப்பீடு ஏற்பட்டிருந்தால் அவர் இழப்பீடு கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வார். ஏன் இந்த தீர்ப்பை போடுறேன்னா, இப்போது எனக்கு சொந்தமாக எனக்கு என்னோடய கட்சிக்காரர் ஒரு வழக்கில் என் கட்சிக்காரர்கள்ட்ட இருந்து 12 லட்சம் ரூபா damages கேட்டு ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. பிளைண்ட்டு காப்பி இன்னும் கைக்கு வரலை. என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் என்னால் கெஸ் பண்ண முடியுது என்ன வழக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர், அதாவது அந்த வாதி பிரதிவாதி, இந்த ரெண்டு பார்ட்டிக்கும் இடையே பல வழக்குகள் நடந்து சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கெல்லாம் போய் இரண்டாவதாகவும் ஒரு வழக்கு நடந்து அதில் எதிர்பார்ட்டி ஜெயிச்சு இப்போ என் பார்ட்டி அப்பீல் போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் அவங்க கொண்டு 12 லட்சம் இழப்பீடு கோரி வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ என்ன கிரவுண்டில் வழக்கு தாக்கல் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியுது. இப்படி வந்து இவங்க ஒரு உரிமையல் வழக்கில் பொய்யாக கட்சி செஞ்சு எங்களுக்கு பொருளாதார இழப்பையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அதனால் எனக்கு இழப்பீடு வேணும்னு சொல்லி வழக்கை போட்டிருப்பாங்க. அப்போ அவதூறுக்கு லிமிட்டேஷன் உண்டா? எந்த சூழ்நிலையில் உண்டு அப்படின்னா, நம்ம லிமிட்டேஷன் ஆக்டில் ஆர்டிக்கல் 72லேருந்து 91 வரையிலான பிரிவுகள் வந்து இந்த லிமிட்டேஷன் பற்றி பேசுது. இப்போ ஒருத்தர் வந்து உங்களை பற்றிய ஒரு அவதூறு செய்தியை வெளியிட்டு விட்டார். உதாரணத்துக்கு ஒரு பேப்பரில் ஒரு ஆடு கொடுத்துட்டாரு, இல்லை உங்கள் உறவினருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மேட்டரை போட்டு விட்டுட்டாரு. இப்போ அதனால் உங்களுக்கு அவதூறு ஏற்பட்டிருக்குன்னா, நீங்கள் அவர் செஞ்ச அவதூறுக்கு எனக்கு இழப்பீடு வேணும்னு கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்யணும்னா அதுக்கு லிமிட்டேஷன் 1 இயர் தான். என்றைக்கு அந்த அவதூறு கருத்து வெளியிடப்பட்டதோ அதிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுடணும். இப்போ பாருங்களேன், இப்போ ஒருவர் உங்களுக்கு எதிராக ஒரு அவதூறு செய்தியை வெளியிட்டு விட்டார். அந்த அவதூறு செய்தியானது உண்மை அல்ல. அந்த அவதூறு செய்தி சம்பந்தமாக ஒரு விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டு ஒரு விசாரணை நடைபெறுகிறது. அதில் நீங்கள் உங்கள் மேலே கொடுத்த புகார் ஒரு அற்பமானது, அவதூறானது, அதில் குற்றச்சாட்டுகள் உண்மையிலன்னு தெரிஞ்சாலும் விசாரணை அதிகாரி என்ன செய்வார், நீங்கள் விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவார். அப்புறம் சாட்சிகளை விசாரிப்பீங்க. இதனால் உங்களுடைய பெயருக்கு புகழுக்கு களங்கம் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சலும் வேதனையும் ஏற்படும். பல நாள் தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க, நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. உங்கள் மேலே எந்த தவறும் இருக்காது. ஆனால் அவர் கொடுத்த அந்த அவதூறு புகாரால் நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, பல பேரோட ஏளன பேச்சுக்கு நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. அப்படின்னா இப்போ இந்த சூழ்நிலையில் அது அவதூறு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். அவதூறாக அற்பமற்ற இப்போ ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு புகாரை உங்கள் உயரதிகாரிகிட்ட கொடுத்துட்றார். அவர் வெறும் புகார் தான் கொடுத்துருக்கார், இங்கே அவதூறு செஞ்சிட்டார். ஆனால் அந்த அவதூறால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் வேதனைக்கு நீங்கள் இழப்பீடு கோரணும்னா அதுக்கு ஆர்டிகிள் 113 3 இயர் லிமிட்டேஷன். நீங்கள் வெறும் அவதூறுக்காக நீங்கள் வழக்கு போட்டிங்கன்னா 1 இயர் தான் லிமிட்டேஷன். அதே நேரத்தில் அந்த அவதூறினால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் வேதனை இதற்காக நீங்கள் இழப்பீடு கோரி வழக்கு தாக்கல் செஞ்சால் உங்களுக்கு 3 வருஷம். அது அந்த பிளைண்ட்டோட ப்ளீடிங்ஸில் நாம் கொண்டு வரும்போது பார்த்துக்கிடணும். இப்போ நேரடியாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்புக்குள்ளே போகலாம்.
இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ஹிரியன், பிரதிவாதி வந்து சிவக்குமார். இந்த வாதி ஹிரியன் வந்து விஏஓ, இந்த பி சிவகுமார் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்த நபர். இப்போ அந்த வாதியான விஏஓ ஹிரியன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் விஏஓவாக பணிபுரிந்துட்டு வர்றேன், நான் ஒரு முதுகலை பட்டத்தாரி, நான் பணிபுரியும் கிராமத்தில் எனக்கென்று நல்ல பெயரும் மரியாதையும் இருக்குது. இந்த பிரதிவாதி கலிங்கப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர். நான் அந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு சில ஆண்டுக்கு முன்பாக தான் கலிங்கப்பட்டி கிராமத்திலிருந்து குடிபெயர்ந்து நான் வேலை பார்க்குற பியாங்கி கிராமத்திற்கு அவர் குடிபெயர்ந்து வந்தார். இந்த பிரதிவாதியின் தந்தை வந்து அரசு பணியில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி தவறான சங்கதிகளை கூறி என் பெயருக்கும் புகழுக்கும் அவதூறு விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு புகார் மனுவை அளித்து அதன் நகலை முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் அனுப்பினார். அதுபோக உள்ளூர் தாசில்தாருக்கும் ஒரு புகாரை அனுப்பினார். அந்த மனுவில் இருக்கிற சங்கதிகள் எல்லாமே முற்றிலும் அவதூறான சங்கதிகள். இப்படி நாம் ஒரு புகாரை அனுப்பினால் எல்லா அதிகாரிகளும் இந்த மனுவை பற்றி விசாரிப்பாங்க அப்படிங்கிறது இந்த பிரதிவாதிக்கு நன்கு தெரியும். இந்த கோரிக்கை மனுவையும் இந்த அதிகாரிகள் பரிசீலித்து அடுத்தடுத்த கட்ட அலுவலர்களுக்கு அனுப்புவாங்கன்னு இந்த பிரதிவாதிக்கு தெரியும். அதனால தான் பர்பஸாகவே என் மேலே அவதூறான குற்றச்சாட்டுகளை கூறி ஒரு புகார் மனுவை அனுப்பியிருக்கிறாரு. அப்படி புகார் மனுவை அனுப்பிய பிறகு மாவட்ட ஆட்சியர் அந்த புகார் மனு மீது விசாரணை நடத்துவதற்காக ஆர்டிஓக்கு ஃபார்வேர்டு பண்ணார். ஆர்டிஓ வந்து தாசில்தார்கிட்ட அறிக்கை கேட்டு அங்கே ஃபார்வேர்டு பண்ணார். தாசில்தார் வந்து கிராம மக்களை விசாரித்தார். அந்த விசாரணையின் முடிவில் 3/10/2001 நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனால் நான் எந்த தவறும் செய்யலை. இந்த சூழ்நிலையில் ஆர்டிஓ வந்து நேரடியாக விசாரணைக்கு ஆரம்பித்தார். ஆனாலும் கிராம மக்கள் வந்து என்ன சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உண்மையிலே இந்த ஆள் இப்படி தானா, இவன் ஒரு ஃப்ராடு தானா அப்படின்னு சந்தேக கண்ணோடு என்னை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. இறுதியில் இந்த பிரதிவாதி கொடுத்த மனுவை விசாரித்த ஆர்டிஓ 3/10/2001 நான் எந்த குற்றச்சாட்டிலையும் ஈடுபடலை, நான் எந்த விதமான தவறும் செய்யவில்லை அப்படின்னு கூறி அவருடைய அறிக்கையை கலெக்டருக்கு அனுப்பினார். இந்த ஆடியோ விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதிக்கு போதிய வாய்ப்பு கொடுத்தும் இந்த பிரதிவாதி அவர் கொடுத்த புகாரை பற்றி பேசுறதுக்கு முன் வரலை. இதனால் எனக்கு கடுமையாக மன உளைச்சல் ஏற்பட்டதுனால நான் இந்த பிரதிவாதி மீது தனிநபர் புகாரை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தாக்கல் பண்ணேன். IPC section 499 மற்றும் 500 கீழே தாக்கல் செஞ்சேன். அது நிலுவையில் இருக்குது. இந்த பிரதிவாதி எவ்வித சம்பந்தமும் தொடர்பும் இல்லாமல் என் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையும் அவதூறான குற்றச்சாட்டுகளையும் கூறி கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்ததுனாலையும் அதனுடைய காப்பியை சிஎம்முக்கு அனுப்புனதுனாலையும் எனக்கு கடுமையான மன உளைச்சலையும் வேதனையும் ஏற்பட்டிருக்கு. அதனால் எனக்கு 25,000 ரூபா இழப்பீடு தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போது இந்த வாதி விஏஓடைய பிளைண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? இவர் ஒரு விஏஓவாக பணியாற்றிட்டு வர்றாரு. அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த பிரதிவாதி ஒரு புகாரை கலெக்டர்கிட்ட கொடுக்காரு. அந்த புகாரில் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இந்த விஏஓ ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரன், இந்த விஏஓ பொதுமக்கள்கிட்ட பணம் வசூல் பண்ணுவான், இந்த விஏஓ குறிப்பிட்ட ஒரு ஜாதியினருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவான், இவன் தேவையில்லாமல் பஞ்சாயத்து பண்ணுவான், பஞ்சாயத்து பண்ணுவான்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணுவான், அதுபோக பொதுமக்கள்கிட்ட பணம் கலெக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியான அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை கூறி ஒரு புகாரை அளித்திருக்கிறார். அந்த புகார் மீது அடுத்தடுத்த கட்ட விசாரணை நடக்குது. இறுதியாக ஆடியோ இவரை விடுவிச்சிடுறார், உன் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு வச்சிடுறார். இப்போ அதனால் இந்த பிரதிவாதி பொய் புகார் அளித்து விட்டார், அதில் என்னை பற்றியான அவதூறான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார், இதனால் எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, அதனால் எனக்கு இழப்பீடு வேணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, நான் வாதிக்கு எதிராக எந்த ஒரு அவதூறையும் செய்யலை, நான் வாதி குறித்து கலெக்டர்கிட்டையும் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் புகார் அனுப்புனேன் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த புகார் மனுவில் கண்ட சங்கதிகள் அவதூறானவை அல்ல, அந்த புகாரில் கண்ட சங்கதிகள் அனைத்துமே உண்மையானவை. ஆடியோ விசாரணை பண்ணது உண்மைதான். ஆடியோ விசாரணை என்னப்போ ஆடியோ என்ன சொன்னார்னா, வாய்மொழியாக விஏஓவை பார்த்து, இந்த வாதியை பார்த்து, நீ சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எந்த செயலை செய்தாலும் சட்டப்படியே தான் செயல்பட வேண்டும், மீறினால் உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி வாய்மொழியாக மிரட்டிட்டு அவன் வேலை பார்க்குறாங்கிறதுனால அவனை விட்டுட்டாரு. மற்றபடி என் புகாரில் கூறப்பட்டிருக்கிற சங்கதிகள் அனைத்தும் உண்மை. இந்த விஏஓ கட்ட பஞ்சாயத்து பண்ணுவார், பணம் கலெக்ட் பண்ணுவார், ஊர் மக்களை சில பேரை தள்ளி வைப்பார், நாட்டாம மாதிரி செயல்படுவார், ஒரு சார்புக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவார், இப்படி பல குற்றச்சாட்டுகளை செய்வார். அது எல்லாமே உண்மைதான்.
தாசில்தார் வந்து அவருடைய அறிக்கையை ஆர்டிஓக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறார். ஆர்டிஓ அவருடைய அறிக்கையை கலெக்டருக்கு அனுப்பினார். இப்போவும் தகுதியான அதிகாரி, அதாவது கலெக்டரினுடைய டேபிளில் நான் இந்த வாதி மீது கொடுத்த புகார் மனுவானது நிலுவையில் இருக்குது, அதில் ஒரு உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்பாக இந்த வாதி இழப்பீடு கோரி சிவில் நீதிமன்றத்தில் வந்து வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது வந்து சட்டப்படி ஏற்புடையதல்ல, அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போ அந்த பிரதிவாதியினுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நான் புகார் கொடுத்துட்டேன் உண்மை, அந்த புகாரில் இது வரைக்கும் கலெக்டர் முடிவெடுக்கல, அது பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ கலெக்டர்கிட்ட நான் கொடுத்த புகார் மனு பெண்டிங் இருக்கும் பொழுது இவர் வந்து இழப்பீடு கோரி வழக்கு தாக்கல் செய்வது வந்து ஏற்புடையது ஆகாது அப்படின்னு சொல்கிறார். என்டையர் வழக்கையும் விசாரித்த நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணி ஆவணங்களை எல்லாம் பரிசீலித்து இது இறுதியாக இந்த வாதி தாக்கல் செஞ்சிற வழக்கை 2500 ரூபா காஸ்டோடி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க வித் காஸ்ட். அதனை எதிர்த்து இந்த வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறார். முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த வாதி வந்து ஹைகோர்ட்டில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த ஹைகோர்ட்டு இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறப்போ ஹைகோர்ட் வந்து முக்கியமாக ரெண்டு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதாவது அவதூறுக்கும் தீங்கிழைக்கும் வழக்கிற்கும் இடையேயான வித்தியாசத்தை கீழமை நீதிமன்றங்கள் கவனத்தில் கொள்ளவில்லையா அப்படின்னு ஒரு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ரெண்டாவது, அவதூறுக்காக இழப்பீடு கோரும் வழக்கில் அந்த பிளைண்ட்டில் அவதூறுக்கான சங்கதி மட்டுமே தான் இருக்கணுமே தவிர மற்ற சங்கதிகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கீழமை நீதிமன்றங்கள் முடிவு செய்திருப்பது சரியா அப்படின்னு வாதாடுறாங்க. வாதாடி இறுதியாக ஹைகோர்ட் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிம்பிளாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு தனி மனிதனின் உரிமைகள் மீறப்படும் பொழுது தான் அங்கே வந்து டாட்ஸுக்கு வந்து வேலை. இந்த வழக்கில் இந்த பிரதிவாதி அரசு அதிகாரியான இந்த வாதி மீது சில குற்றச்சாட்டுக்களை கூறி ஒரு புகார் அளித்திருக்கிறார். ஒரு அரசு ஊழியர் மீது ஒரு பொதுமக்கள் வந்து உண்மை மற்றும் சங்கதிகளின் அடிப்படையில் ஒரு புகார் மனுவை கொடுப்பதை வந்து அவதூறாக கருத முடியாது. ரெண்டாவது, இந்த பிரதிவாதி கலெக்டர்கிட்ட கொடுத்த புகார் மனுவானது இதுவரைக்கும் உத்தரவிடப்படவில்லை, இன்னே வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ தகுதியான அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் இந்த பிரதிவாதி கொடுத்த புகார் மனு மீது ஒரு உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பாக இந்த தாசில்தார் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த வாதி இந்த பிரதிவாதிகிட்ட இருந்து இழப்பீடு கோரி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருப்பது வந்து ஏற்க முடியாது. இது ஒரு எரிச்சலூட்டும் வழக்கு.
அதனால தான் கீழமை நீதிமன்றம் வந்து காஸ்ட் போட்டு இந்த வாதியினுடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை வந்து கீழமை நீதிமன்றங்கள்லாம் தள்ளுபடி செஞ்சிருப்பது சரிதான். அந்த வாதி மீது ஏற்கனவே இந்த பிரதிவாதி பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறாரு. ஒரு அரசு அதிகாரியிடம் கொடுக்கும் கோரிக்கை மனுவோ புகார் மனுவோ உண்மை மற்றும் சங்கதிகளின் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் அதற்காக அவதூறு கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்க இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. குறிப்பாக இதில் ஒரு 3 சைட்டேஷனை போட்டு இந்த உரிமையியல் நீதிமன்றம் வந்து காஸ்ட் இம்போஸ் பண்ணுவாங்க. ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது வாதியின் வழக்கு அனுமதிக்கப்படுகிறது, வாதிக்கு பிரதிவாதி வழக்கு செலவு தொகையாக வழங்க வேண்டும் அப்படின்னு போடுவாங்க. இது 35A அப்படிங்கிற பிரிவு சிபிசியில் சொல்கிறாங்க. அதிகபட்சமாக சிவில் நீதிமன்றங்களுக்கு 3000 தான் காஸ்ட்டு போட முடியும். அதில் தேவையான அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரல. அப்போ சிபிசிக்கு கீழே ஒரு உரிமையியல் நீதிமன்றம் ஒவ்வொரு தரப்பினர் மறு தரப்பினருக்கு காஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம். அதிகபட்சம் எவ்வளவு? 3000 ரூபா. அதுக்கு மேலே பிறப்பிக்க முடியாது. சரி, இப்போ இந்த காஸ்ட்டு போட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க இல்லையா, எந்த சூழ்நிலையில் இது போன்று காஸ்ட்டு போடுவாங்க அப்படின்னா, வாதியோ பிரதிவாதியோ எரிச்சலூட்டும் வகையில் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையில் எதிர்கட்சி பண்ணுறாங்க, இதனால் டோட்டல் டைம் வந்து வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு தீர்மானிக்கும் பட்சத்தில் இந்த காஸ்ட்டை போடுவாங்க. ஏன் வழக்கையும் இப்படி காஸ்ட்டை போட்டாங்க. இந்த காசு 2000 ரூபாங்கிறது பெரிய மேட்ரு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பார்ட்டிக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் நாம் ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறோம். இப்போ நாம் ஒரு பெட்டிஷனை போடுறோம், சட்டத்தின்பால் சட்டப்படி போடுறோம். அதில் நீதியரசர் வந்து ஒரு காஸ்ட்டை போட்டார்னா முதல்ல அது நமக்கு வக்கீலுக்கு முதல்ல எவ்வளோ பெரிய ஒரு அவமானம். காசு 2000 ரூபாய் 1000 ரூபாய் முக்கியம் இல்லை, அதை நாம் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? அப்போ நீதிமன்றம் என்ன நினைக்கிறாங்க, உன் மனு முழுக்க முழுக்க தப்பு, நீ வந்து எரிச்சலூட்டும் வகையில் ஒரு மனுவை போட்டிருக்க அல்லது எரிச்சலூட்டும் வகையில் நீ கட்சி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாங்க. அதை வழக்கறிஞர்கள் வந்து அவமானமாக கருதுவதனால இந்த காஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் காஸ்ட்டை எந்த சூழ்நிலையிலலாம் நீதிமன்றம் வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கில் 3 சைட்டேஷனை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு என்னுடைய வழக்கிற்கு பொருந்துமா? என்னுடைய வழக்கில் 12 லட்ச ரூபாய் இழப்பீடு கேட்டிருக்கிறாங்க, ஆனால் பிளைண்ட் என்னன்னு தெரியலை. சரி, அந்த வழக்கில் நான் சொன்ன மாதிரி நீதிமன்றம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, 2 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறேன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவது இஷ்யூஸ் என்ன ஃப்ரேம் பண்ணாங்க?
சரி, ஃபஸ்ட் இஷ்யூஸ், அவதூறுக்கும் தீங்கிழைக்கும் வழக்கிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லையா? இப்போ இந்த வழக்கில் என்ன சொல்லிடுறாங்க? ஒரு அரசு அதிகாரி மீது அந்த கிராமத்தில் வசிக்கும் ஒரு நபர் உண்மை மற்றும் ஒரு சங்கதியின் அடிப்படையில் அவருடைய உயர் அதிகாரிகளிடம் ஒரு கோரிக்கை மனுவையோ ஒரு புகார் மனுவையோ கொடுப்பது அவதூறு ஆகாது. அதாவது ஒருவர் கொடுக்கும் புகார் மனுவானது உண்மை மற்றும் சங்கதியின் அடிப்படையில் இருக்கும் பொழுது அதை அவதூறாக கருத முடியாது, அதனால் அவதூறு வராதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் வழக்கில் 12 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இப்போ நான் என்னுடைய கட்சிக்காரர்கள் அதை போலியாக ஆவணங்களை உருவாக்கி எதிர்கட்சி பண்ணாங்க, பிரதிவாதியாக இருந்து எதிர்கட்சி பண்ணாங்க, இதனால் எனக்கு இழப்பீடு வேணும்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரிமையல் வழக்கோ ஒரு கிரிமினல் வழக்கோ எதிர்த்து வாதாடுவது, அதாவது எதிர்த்து அதை கட்சி செய்வது என்பது அடிப்படை உரிமை. முதல்ல இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆக்டு ஒரு வழக்கில் எதிர்கட்சி பண்ணுவதற்கு அது அவனுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த வழக்கில் அப்பியரான ஒருத்தர் ஒரு போலி ஆவணத்தை, ஒரு ஆவணத்தை ஒரு போடுறாரு, அதை வாதி போலி ஆவணம்னு சொல்கிறாருன்னா அவருக்கு அந்த வழக்கிலேயே அது போலி ஆவணம் என்று நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு உரிமையல் நீதிமன்றத்தில் ஒருவர் ஒரு போலி ஆவணத்தை தாக்கல் செஞ்சால் 340க்கு கீழே பெட்டிஷன் போட்டு அந்த போலி ஆவணம் குறித்து நீங்கள் முதல்நிலை விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடலாம். என் வழக்குலையும் அப்படி போட்டாங்க. ஆனால் அதை தன்னாலே வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஏன்னா அதற்கும் சில நிபந்தனைகள் இருக்குது. சரி, அதை விட்டுருங்க. அடுத்து இப்போது 12 லட்ச ரூபா இழப்பீடு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காரு. இப்போது வாதியோ பிரதிவாதியோ ஒரு எரிச்சலூட்டும் தன்மையுடன் ஒரு வழக்கை நடத்துகிறார், ஒரு பொய் வழக்கு நடத்துகிறார், இதனால் வாதிக்கு கஷ்ட நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார், இழப்பை ஏற்படுத்துகிறார்னா நீங்கள் சிபிசி பிரிவு 35Aக்கு கீழே அதே நீதிமன்றத்தில் நீங்கள் இழப்பீடு கோரி வாதிட்டிருக்க வேண்டும், அல்லது இழப்பீடு கேட்டு ஒரு பெட்டிஷனை போட்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு பெட்டிஷனை போடாமல் நீங்கள் தனியாக இழப்பீடு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. ரெண்டாவது, இன்ஜெக்ஷன் சூட்டில் வாதிக்கு ஆதரவாக பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பு எதிர்த்து நாங்கள் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணி ஃபஸ்ட் அப்பீல் நம்பரும் ஆச்சு. அப்போது விசாரணை நீதிமன்றத்தின் தொடர்ச்சி தான் முதல் மேல்முறையீடு. அப்போ முதல் மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும் பொழுது நீங்கள் damages கேட்டு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? சரி, ஏற்கனவே இதற்கு முன்னாடி நடந்த வழக்குகள்லாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க. சரி, உண்மைதான். அப்போது ஆர்டிக்கிள் 113 பிரகாரம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு முடிஞ்ச உடனே அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டிருக்கணும். 2019 சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ 2019 20 21 21 23 25, 20 கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு போட்டிருக்கிற இந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடவில்லையா?
இப்படின்னு பல கொஸ்டின்கள் இருக்குது. நான் என்னுடைய வழக்கிற்காக தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கொடுக்கும் ஒரு புகார் மனுவானது உண்மை மற்றும் சங்கதிகளின் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் அந்த புகார் மனுவில் அவதூறான சங்கதிகள் இருக்குது, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்லி ஒரு அவதூறுக்காக ஒரு இழப்பீடு கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்யவே முடியாது அப்படின்னு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் பேசுது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.